Thaiveedu, Nov 2023. உள்ளூர் ஆற்றுகை கலைகளின் திருவிழா. பார்வையும் பதிவுகளும். எழுதியவர் து. கௌரீஸ்வரன். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. இலங்கையின் மட்டக்களப்பில் அமிர்தகளியிலுள்ள மாமாங்க பிள்ளையார் பேராலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை தீர்த்தக்கரை திருவிழா என்று பொதுவாக அழைப்பர். மட்டக்களப்பின் பேச்சு வழக்கில் அதிகளவான மனிதர்கள் ஒன்று சேரும் நிகழ்வுகளை தீர்த்தக்கரையை போல என்று ஒப்பிட்டு பேசுவதை கேட்க முடியும். இவ்விதம் மட்டக்களப்பில் அதிகளவான மனிதர்கள் ஒன்று சேரும் ஒரு பொதுவழியாக மட்டுநகர் மாமாங்க தீர்த்தக்கரை திருவிழா இயக்கம் பெற்று வருகிறது. வருடத்தில் ஆடி மாதத்து அமாவாசையினை நிறைவு நாளாக கொண்டு 10 தினங்களுக்கு மாமாங்க தீர்த்தக்கரை திருவிழா நடந்தேறி வருகிறது. இவ்விழா காலத்தில் பல்வேறு நோக்கங்களுடன் இந்துக்கள், இஸ்லாமியர், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள், பரங்கியர் என பல்வேறு மனிதர்களும் இங்கே ஒன்று கூடுவதை காணலாம். ஆன்மீகம், மகோத்சவ கிரியைகளில் பங்கு பற்றுதல், வணிகம், கேளிக்கை நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கு என பல விடயங்கள் இங்கு நடைபெற்று வருகின்றன. இவ்விடயங்களுள் குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளூர் கலைகளின் ஆற்றுகை வெளியும் கடந்த ஒரு தசாப்த காலமாக தொடர்ச்சியாக நடந்தேறி வருகிறது. நமது பண்பாடுகளிலே ஊர்கோவில்களின் வருடாந்த திருவிழா காலத்தை ஊரவர்களினதும் ஊரையண்டி வாழ்பவர்களினதும் ஒன்றிணைவிற்கும் கொண்டாட்டத்திற்குமான ஒரு பொதுவழியாக பயன்படுத்தும் மரபு பேணப்பட்டு வருவதனை பார்க்கிறோம். இதில் குறிப்பாக உள்ளூர் கலை மரபுகளின் இருப்பிற்கும் தொடர்ச்சிக்குமான வாய்ப்புகள் அதிகம் வழங்கப்படுவதனை அவதானிக்க முடியும். உள்ளூர் கலை மரபுகள் பயிலப்படும் ஊர்களின் கோவிட் திருவிழாக்கள் மிக பெரும்பாலும் அக்கலை மரபுகளின் ஆற்றுகைகளுக்கான வெளிகளாகவே இயக்கம் பெற்று வருகின்றன. இதேவேளை நகர் சார்ந்த நுகர்வு பண்பாடு வலுவாக இருக்கும் பகுதிகளில் உள்ள கோவில்களின் விழாக்காலங்களில் உள்ளூர் கலைகளின் ஆற்றுகைகளுக்கான சந்தர்ப்பங்கள் மிகவும் அரிதாகவே வாய்க்க பெற்று வருகின்றன. மாறாக சினிமாவை மையப்படுத்தி இசை நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கப்படுகின்றன. நகரை அண்டிய பகுதிகளிலே சனத்தொகை வீதம் அதிகமாயிருக்கும் பின்புலத்தில் இப்பகுதிகளில் வளரும் இளம் தலைமுறையினருக்கு உள்ளூர் கலை மரபுகளின் இருப்பையும் இயக்கத்தையும் யதார்த்தமாக எடுத்துக்காட்ட வேண்டியது காலத்தின் தேவையாக உள்ளது. அதாவது பாரம்பரியமான தமது ஊர்களை விட்டு பிரிந்து சுயசார்பான பண்பாடுகளிலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டவர்களாக நகரங்களையும் அதை அண்டிய பகுதிகளையும் தமது நிரந்தர வாழ்விடமாக மாற்றிக்கொண்டு நுகர்வு பண்பாட்டிற்குரிய வகையில் தம்மை தகவமைத்து வாழும் மிக பெருமளவான குடும்பங்களின் எதிர்கால தலைமுறையினர் தமது கல்வி தேவைகளின் பொருட்டு உள்ளூர் கலைமரபுகளை எழுத்திலும் இலத்திரனியல் வடிவங்களிலும் பெரும்பாலும் பார்த்தும் அறிந்தும் வருகின்றனர். இதனால் இவர்களுடைய சிந்தனைகளில் உள்ளூர் கலைமரபுகள் என்பவை காலங்கடந்தவையாக, அழிந்து வருபவையாக பதிவாக்கம் பெற்றுள்ளன.
இவ்வாறு நகரையண்டிய பகுதிகளில் வாழ்வோர் அறியாத போதிலும் நகருக்கு வெளியே உள்ள பல்வேறு கிராமங்களில் உள்ளூர் கலைமரபுகள் உயிர்த்துடிப்புடன் இயக்கம் பெற்று வருகின்றன. அவ்வூர்களில் உள்ள இளந்தலைமுறையினர் பலர் அதில் ஆர்வத்துடன் பங்கு பற்றி வருகிறார்கள். இதனால் அத்தகைய தலைமுறையினர் ஆற்றல்களும் ஆளுமைகளும் உள்ளவர்களாக உருவாகின்றார்கள். உள்ளூர் கலைமரபுகளின் இத்தகைய யதார்த்தத்தை நகரஞ்சார்ந்து வாழ்வோரிடையே எடுத்துக்காட்ட வேண்டிய தேவை கலையார்வலர்களின் ஒரு பணியாக முன்னிற்கிறது. இதன் பின்புலத்திலேயே மட்டக்களப்பு நகரினை அண்மித்துள்ள இப்பேராலயம் மாமாங்க திருவிழா காலத்தில் எவ்வாறு உள்ளூர் கலைமரபுகளின் ஆற்றுகைகளுக்கான ஒரு பொதுவழியை உருவாக்கலாம், அதனை எவ்வாறு முன்னெடுத்து செல்லலாம் என்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனையுடன் தீர்த்தக்கரை திருவிழாவில் உள்ளூர் கலைகளின் ஆற்றுகைகளுக்கான வெளி உருவாக்கப்பட்டது. இச்செயற்பாடு 2011ஆம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் நுண்கலைத்துறையினால் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அப்போது நுண்கலைத்துறையின் தலைவராக கடமையாற்றிய பேராசிரியர் சி. ஜெயசங்கர் அவர்களுடைய எண்ணக்கரு விளக்கத்தின் அடிப்படையில் நுண்கலைத்துறை விரிவுரையாளர்கள் மற்றும் உள்ளூர் கலைஞர்கள் பலரினதும் பங்கு பற்றுதலுடன் இச்செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆக்கப்பூர்வமான பணிக்கு மாமாங்கேஸ்வரர் பேராலயத்தின் வண்ணக்குமார் சபையினர் உற்சாகமான வரவேற்பினையும் ஆதரவினையும் வழங்கியிருந்தார்கள். தொடர்ந்தும் வழங்கி வருகிறார்கள். இந்த ஆற்றுகை வெளி என்பது மட்டக்களப்பு கூத்துகளுக்கான வட்டக்களரினை அமைத்து பகல் இரவு வேளைகளிலே ஆற்றுகைகளை நடத்துவதாக இயக்கம் பெற்றது. இத்தோடு உள்ளூர் கலை வடிவங்களுக்கான கண்காட்சி கூடத்தையும் இந்த ஆற்றுகை வெளியில் காட்சிப்படுத்துவதாக இருந்தது. கண்காட்சி, ஆற்றுகைகள் என்பவற்றுடன் மூத்த கலைஞர்களை மாண்பு செய்தல், அவர்களுடன் கலந்துரையாடுதல் என்பனவும் இதில் சிறப்பு நிகழ்ச்சிகளாக இடம்பெற்றன. உள்ளூர் கூத்துகளை பயின்று அவற்றை தமது ஊர்களிலே அரங்கேற்றி மகிழும் கூத்து கலைஞர்கள் தீர்த்தக்கரை திருவிழாவிற்கு வந்து தமது ஆற்றுகையினை செய்வதற்கான வாய்ப்புகள் இதனூடாக அதிகரித்தன. இதனால் மாமாங்க தீர்த்தக்கரையில் ஓர் அம்சமாக உள்ளூர் கலை மரபுகளின் ஆற்றுகை திருவிழாவும் இடம்பெறும் என்பது மக்கள் மனங்களில் பதிவாகியது. மாமாங்கத்தில் நமது பாரம்பரிய கூத்துகளை பார்க்கலாம் எனும் எதிர்பார்ப்பு நகரையண்டி வாழும் கலையார்வலர்களிடையே ஏற்பட்டது. இத்தோடு உள்நாட்டு வெளிநாட்டு அரங்கத்துறைசார் ஆய்வறிவாளர்கள், கலைஞர்கள் மாமாங்க தீர்த்தக்கரையில் மட்டக்களப்பின் உள்ளூர் கலை மரபுகளை தரிசிக்கலாம் என்ற நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் மட்டக்களப்பிற்கு வரும் நிலைமைகள் அதிகரித்துள்ளன. இவ்வாறு 2011ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக 9 வருடங்கள் தீர்த்தக்கரையில் உள்ளூர் கலைகளுக்கான ஆற்றுகை வெளி ஆலய வண்ணக்குமாரின் பேராதரவுடன் கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையினால் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. இந்நிலையில் 2020, 2021 ஆகிய ஆண்டுகளில் உலகந்தழுவி ஏற்பட்ட கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக தீர்த்தக்கரை திருவிழாவும் முடங்கியதால் 2 வருடங்கள் இந்த ஆற்றுகை வழியும் முடங்கி போனது. மீண்டும் 2022 தீர்த்தக்கரை திருவிழா வழமை போல் நடைபெறுவதற்கான ஏது நிலைமைகள் உருவான போது உள்ளூர் கலை மரபுகளின் ஆற்றுகை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை மூன்றாவது கண் நண்பர்கள் குழுவினர் பொறுப்பேற்று நடத்தும் நிலைமைகள் ஏற்பட்டன. இதனூடாக ஒரு உயர்கல்வி நிறுவனம் முன்னெடுத்த ஒரு காரியம் ஒரு தசாப்த காலத்தில் தன்னார்வமாக இயங்கும் சமூக அமைப்புகளாலும் நலன் விரும்பிகளாலும் பொறுப்பேற்கப்பட்டு அது நிலைபேறாக முன்னெடுக்கப்படுவதற்கான நிலைமாற்றம் எய்த பெற்றுள்ளமையினை விளங்கிக் கொள்ள முடிகிறது. இவ்வருடம் இந்த உள்ளூர் கலைகளுக்கான ஆற்றுகை திருவிழாவை மூன்றாவது கண் நண்பர்களுடன் கூத்தம்பலம் ஆற்றுகை கலைகளுக்கான மையமும் அடிப்புற அரங்கச் செயற்பாட்டு பேரவையும் மற்றும் நலன் விரும்பிகளும் இணைந்து முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாண்டு 11/8/2023 திகதியன்று மட்டக்களப்பு மகிழந்தீவு கலைஞர்களின் ஆரவள்ளி வடமோடி கூத்தும், 12/8/2023 திகதி கன்னன்குடா கண்ணகி முத்தமிழ் மன்றம் வழங்கிய சத்தியவான் சாவித்திரி எனும் தென்மோடி கூத்தும், 13/8/2023 திகதி கோரளைப்பற்று வடக்கு பால்சேனை கலைஞர்கள் வழங்கிய வேலன் போர் வடமோடி கூத்தும் முழு இரவு கூத்துகளாக ஆற்றுகை செய்யப்பட்டிருந்தன. இத்தோடு முரசம் பேரிசை கலை குழுவினரின் பறையிசையும், பூசகர் சர்வேஸ்வரன் குழுவினரின் உடுக்கிசையும், பெரிய ஊரணி பத்திரகாளியம்மன் ஆலய கலைஞர்களின் சடங்கு பாடல் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றிருந்தன. அதிகளவான மக்கள் இந்த உள்ளூர் கலைகளின் ஆற்றுகைகளை கண்டு களித்தனர். இவ்வாண்டு சிறப்பு நிகழ்ச்சியாக குவேனி பழங்குடி அமைப்பின் உறுப்பினர்கள் அதிதிகளாக வரவழைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.